கற்பூர காந்தி தேகாய பிரம்மமூர்த்தி தராய வேதசாஸ்திர பரிஜ்ஞாய தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மீனராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து இருபத்தி ஆறு ஏன் மீனராசிக்கு இன்னும் இந்த நிலை என்ற ஒரு புதிய தலைப்பில் தான் நம்ம பேச போகிறோம். ஏன் இன்னும் இந்த நிலை அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, கடந்த காலங்களில் பயங்கரமான வலிகளை சந்திச்சிருக்காங்க. அப்போ எல்லா ராசிகளும் கஷ்டங்களை கொடுத்திருக்குதான்னா கொடுத்திருக்கிறது. அதுதான் கர்மவினை என்பது. கர்மவினை என்பது ஒரு இண்டிவிஜுவல் ஒவ்வொருத்தருடைய ஜனன ஜாதகத்துல அவர் பிறக்கின்ற நேரத்துல நவக்கிரகங்களின் அமைப்பு கொண்டு யோக தசைகளா அவயோக தசைகள்ன்றது நடைமுறைக்கு வரும். அந்த யோக தசைகள் வரும்போது அவன் பிறக்கும் போதே யோகங்கள் வந்து தந்தையாருக்கோ அல்லது அந்த குடும்பத்துக்கோ எடுத்து கொடுப்பாரு. அப்படி இல்லை, அவர் அவதசைகள் சந்திச்சு அதுக்கப்புறம் யோக தசைகளை தன்னுடைய புண்ணிய காரியங்கள் தன்னுடைய புண்ணிய பலன் வரும்போது அந்த மகத்தான யோக தசைகள் வந்து நடைமுறைக்கு வந்து அவர் ஒரு செல்வந்தனாக மாறிவிடுவார். இதுதான் ஜோதிடத்தினுடைய உண்மை. ஆக மீனராசி அன்பர்களுக்கு குரு பகவானோட வந்து முழுமையான ஒரு ஆட்சி கிரகமாக திகழ்கிறார் மீனராசி அன்பர்களுக்கு. மீனராசி அன்பர்களை வந்து காலபுருஷ தத்துவத்துக்கு அது பன்னெண்டாம் வீடு. நீங்க ஆச்சரியப்படுவீங்க. இப்போ பிரளய காலம் ஏற்படும் போது, பிரளயம் வரும்போது எல்லா ராசிகளும் வந்து விரயத்துக்கு போயிடும். எல்லா கிரகங்களும் வந்து விரயத்துக்கு போயிடும். அதாவது விரயத்துக்கு போகும்போது விரயம் வந்து ஜல ஜலராசி, அதுக்கு தான் பன்னெண்டாம் வீடு ஜலராசியாக வந்து பகவான் படைப்பில் வைத்திருக்கிறார். அப்போ பன்னெண்டாம் வீடு மோட்சஸ்தானம்னு சொல்லக்கூடியது அந்த ஜலஸ்தானமாக வருகிறது, கடல். அதுல இருந்து தான் உங்களுக்கு வந்து ஏற்படக்கூடிய விளைவுகள் என்பது நாம பார்க்கக்கூடியது. அதுக்கு தான் மோட்சஸ்தானம் விரயஸ்தானம்னு சொல்லுவா. காலபுருஷ தத்துவ ராசிக்கு பன்னெண்டாம் வீடு குரு பகவானுடைய வீடு. குரு பகவானுடைய வீடு ஏன் கொடுத்துருக்குதுன்னா மோட்சத்துக்கு செல்ல வேண்டுமா அல்லது மீண்டும் பிறவி எடுக்க வேண்டும் என்ற நிலை நிர்தாரிக்கக்கூடிய ஒரு தன்மை கொண்டதாக அந்த ராசி விளங்குகிறது. அதுதான் மீன ராசி. அந்த மீன ராசி சிம்பலை கூட நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டு மீன் இருக்கும், கீழே ஒன்று மேலே ஒன்று. எதுக்கு ரெண்டு மீனுன்னா அப்வர்டு மீன், டவுன்வர்டு ஃபிஷ், அப்வர்டு ஃபிஷ்ன்னு சொல்லுவோம். அதாவது சக்சஸ்ஃபுல் லைஃப், ஃபெயில்யூர் லைஃப் எல்லாத்துலையும் இருக்கும் ரெண்டு மீன்கள். ஏன்னா மீன் வந்து கொஞ்சம் தூரம் போயிட்டு திருப்பி வந்துடும். ஸோ எவ்வளோ பெரிய இதாக இருந்தாலும் அந்த ஜலராசிலேருந்து எடுத்து வெளியே போட்டோம்னா அதனால் வாழ முடியாது. அது போல மீனராசி அன்பர்களுக்கு வந்து யோகமான அமைப்பு எது அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் வந்து மீனராசிக்கு வந்து ஐந்தாம் வீடு சந்திரன், அவர் தான் யோகாதிபதி. அதுக்கப்புறம் வந்து மீனராசிக்கு வந்து பாக்கியாதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் வீடு. இந்த ரெண்டு ஒன்பது கூடிய செவ்வாயும் ஐந்து கூடிய சந்திரனும் வந்து பாக்கியாதிபதி. சந்திரன்னா யாரு? அதாவது அம்மா.
செவ்வாய்ன்னா யார்? ஒன்பதாவது வீடு தகப்பனார் வீடு. அப்பா அம்மாவோட அரவணைப்புல தான் உங்களுக்கு வரும். பெரும்பாலும் மீனராசி நம்மளுக்கு வந்து மீனராசிக்கு வந்து பகை இல்லை எந்த கிரகம் அந்த இடத்துல. அது வேற, சுக்கிரன் உச்சமடையக்கூடிய வீடு. ஸோ ஆடம்பர வாழ்க்கை விரும்புவார்கள். காரணம் வந்து சுக்கிரனோட உச்சம் உச்சம் பெறக்கூடிய வீடு அது. அப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரும், அதாவது குரு வீட்டில் சுக்கிரன் எப்படிங்க உச்சம் பெறுவாரு அப்படின்னா, அதுதான் நான் சொல்றது, குருமார்களுக்குள்ள எந்த விதமான பேதம் இல்லை. இப்போ சிவகேச பே சிவகேச பேதம் மாதிரி நிறைய பேர் வந்து ஆஹ், அதாவது எல்லா தெய்வங்களா இருக்கின்ற ஒரு பிரம்மஸ்வரூபமாக இருக்கின்றது ஒன்றுதான், பரபிரம்மஸ்வரூபம் ஒன்றுதான் சொல்றதுக்காக தான். அது போலவே நமக்கு வந்து என்ன ஆயிடும்னா, குரு பகவான் தேவகுரு வீட்டுல அசுர குரு வந்து உச்சம் பெறுவான். ஸோ குருகள் வந்து ஒரு சக்தி கொடுக்கக்கூடியவர்கள். ஆக குரு வந்து பகைகள் இல்லை. அந்தந்த ராசிகள் அந்தந்த லக்னங்களுக்கு அவங்க வேணுமென்னா பகைமையே இருக்கலாமே ஒழிய பொதுவாக வந்து நன்மை செய்யக்கூடியதாக பயக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்க ஆச்சரியப்படி ஒரு சின்ன கால்குலேஷன் சொல்கிறேன். இந்த வருஷத்தினுடைய சோ சோபகிருத்து வருஷத்துல என்ன நமக்கு குரு வந்து சுக்கிரன்னு பார்க்குது பாருங்க. டிசம்பர் மாசத்துல குரு சுக்கிரன்னு பார்க்குது. சுக்கிரன் தான் ஜென்ரலாக வந்து பயங்கரமான ஒரு மழை வர்றதுக்கு காரணமாக இருப்பார். சுக்கிரன் வந்து கரெக்டாக ஒரு மே நமக்கு வந்து அவர் வந்து மகத்திலேருந்து ஆரம்பிப்பாருங்க. மகம், உத்திரம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம் வரை பயங்கரமான மழைகள் வரும். இந்த சுக்கிரனு புதனு க்ளோஸ் டிகிரிஸ்க்கு வரும்போது தான் இப்போ சென்னையில் நாலாம் தேதி உங்களுக்கு அது தனி வீடியோவில் நான் சொல்கிறேன் அது எப்படி வந்துச்சு. அடுத்து இப்போ பதினெட்டாம் தேதி நேற்றுக்கு வந்திருக்கிறது எப்படின்னு. ஏன்னா எல்லாம் அதனுடைய விளைவு தான். அதாவது வந்து இப்போ இந்த குருன்னு வந்து சுக்கிரன்னு பார்க்குறாரு. ஸோ அந்த ஒரு சுக்கிரன் குரு பார்க்கச்ச உங்களுக்கு என்ன ஆகுது, இன்னும் அதனுடைய தன்மை அதிகமாயிடுது. ஸோ அந்த மாதிரி வரும்போது உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு புயல் சேதங்கள் பிரளயங்கள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு அப்படின்றது ஒரு கருத்து. இப்போ மீனராசி நம்மளுக்கு ஏன் இந்த ரெண்டாயிரத்தி நாலு இருபத்தி நாலு இருபத்தைந்து இருபத்தாறு இப்படி இருக்கிறது? இப்போ மீனராசி அன்பர்களுக்கு வந்து விரயத்துல வந்து அதாவது மீன ராசியில் விரயத்துல வந்து சனி பகவான் வந்து உட்கார்ந்துருக்கிறார். ஃபர்ஸ்ட் பார்க்கணுமா. அப்போ விரய சனியாக சனி வந்திருக்கிறார். விரய சனியாக வரும்போது என்ன ஆகும்? அது மறைவு ஸ்தானம்னு சொல்லுவோம். அப்போ ஏற்கனவே நம்ம ரொம்ப போராட்டங்களை சந்தித்துட்டு இருந்தா எத்தனையோ வேலைகள் வந்து முட்டுக்கட்டையா இருந்ததெல்லாம் இப்போ நமக்கு வந்து நடைமுறைக்கு வரக்கூடிய இடம் அது. பன்னெண்டாம் இடாதி பன்னெண்டாம் இடத்துக்குரியவன் உங்களுக்கு வந்து பலமாக இருக்கிறான். ஸோ விரயத்துல சனி இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து மறைந்து நின்ற யோகங்கள் எழுப்பப்படுகிறது. விபரீத ராஜயோகம். பன்னெண்டாம் வீட்டில் சனி பகவான் வந்து தன்னோட ஆட்சி பலத்தோடு மூல திரிகோண வீட்டில் இருக்கிறார். ஆக ரெண்டரை வருஷம் வந்து விபரீத ராஜயோகம் தரக்கூடிய நிலை என்பது மீனராசி நம்மளுக்கு ஏற்பட போகிறது. எங்க எங்களுக்கு ஏழரை ரவுண்டில் வந்து இப்போ விரைசனில தானே இருக்கிறோம், தொடக்கத்தில் இருக்கிறோம், ஏழரை சனியோட தொடக்கத்தில் இருக்கிறோம் சுவாமி, எங்களுக்கு எப்படி வந்து ஒரு மிகப்பெரிய நன்மை நடக்கும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுதான் சொல்றது. இப்போ அந்த பன்னெண்டு குடைவன் பன்னெண்டாம் வீட்டிலேயே ராசிநாதன் அமர்ந்திருக்கிறார். அது ஒரு விபரீத ராஜயோகம் அப்படின்னு சொல்லக்கூடியது. விபரீத ராஜயோகம்னு எந்த துறையில எந்த வழியில வரும் எங்களுக்கு, அதாவது சொல்லுங்களேன் அப்படின்னு ஒரு பொதுவான கேள்வி வரும். சனி பகவான்னா யாரு? தொழிலுக்காரக்கரு, ஜீவனக்காரக்கரு. அது மட்டும் இல்லாமல் மூல திரிகோண வீட்டில் பலம் பொருந்திய வீட்டில் மக்களை தலைவனாக போற்றப்படக்கூடியவர், உழைக்கிறவங்களுக்கு உண்மையான உழைப்புக்கு நேர்மையாக இருக்கிறவங்களுக்கு பரிசு கொடுக்கக்கூடியவர் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா அவர் நீதி தேவனாக கலியுகத்தில் வழங்குறதுனால தான் நமக்கு இவ்வளவு அந்தந்த நேரத்துக்கு உண்டாகின தண்டனை வந்து பாராபட்சம் என்று தேவர்களோ அசுரர்களோ மனுஷர்களோ அவரை பார்க்கறது இல்லை, டெஃபினட்டாக கொடுக்குறாரு. இப்போ பன்னெண்டாம் வீட்டில் விரயத்தில் சனி வரும்போது ஃபர்ஸ்ட் நீங்கள் தெரிந்து கொள்ளக்கூடியது தொழில்ஸ்தானம் விரயத்து, அதாவது சனி பகவான் வந்து விரயத்தில் வராரு அப்படின்னும் போது ஃபர்ஸ்ட் நீங்கள் வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, உடனே வெளிநாட்டுக்கு அனுப்பிடுவார். ஒரு வெளி மாநிலம் ட்ரை பண்றீங்க, வெளி மாநிலத்துக்கு அனுப்பிடுவார். அதாவது உள்வூர், அதாவது உள்ளூர் விட்டு வெளியூர் செல்லக்கூடிய, வெளிநாடு செல்லக்கூடிய யோகத்தை ஃபர்ஸ்ட் உருவாக்குகிறார். அந்த இடத்துக்கு போனால் எங்களுக்கு என்னங்க நன்மை அப்படின்னு இந்த ரெண்டரை ஆண்டு காலமா அந்த இடத்துல இருந்து உங்களுக்கு மகத்தான யோகமே கொடுப்பாரு. இப்போ நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க, கர்ம வினைகள் அடிப்படையில் கோச்சார ரீதி இந்த மாதிரி கிரகங்கள் வரும்போது தான் உங்களுக்கு வந்து விரயம் பண்ணும். இப்போ விரயத்தில் சனி வந்திருக்கிறாரு, ஸோ சுப விரயம் பண்ணணும். சுப விரயம் பண்ணணும்னு ஒரு வீடு கட்டணும். வீடு கட்டலை என்ன ஆகிடும்? சனி பகவான் நோய்க்காரருக்கு உடனே ஏதோ ஒரு நோய் உண்டாக்கி அதில் செலவு பண்ண வைப்பார். அதுக்கு தான் சுப செலவுகளை பண்ண சொல்கிறோம். சுப செலவுகளை பண்ணும்போது செலவு உங்கள் பேரில் ஆகும்போது அந்த செலவுக்கு வந்து, அதாவது இப்போ குடத்துல வந்து தண்ணி தீர்ந்துச்சே தானே மறுபடியும் குடத்துல நம்ம தண்ணி நிரப்ப முடியும். அதனால தான் நீங்கள் அந்த சுப விரயங்களை பண்ண வேண்டும். சனி பகவான் பன்னெண்டாம் வீட்டில் விரயஸ்தானத்துல வந்திருக்கிறாரு. ஆக பழைய இரும்பு சம்பந்தமான தொழில்கள், கமிஷன் சம்பந்தமான தொழில், மர தொழில், இந்த மாதிரி என்னென்ன தொழில்கள் இருக்குது, பழமை வாய்ந்த தொழில்கள் எதையா இருந்தாலும் சனி பகவான் வந்து பன்னெண்டாம் வீட்டுக்கு வர்றதுனால ஒரு தொழிலதிபர்களை, ஜனங்களை வச்சு தொழில் பண்றவங்க, அதாவது லேபர் பேஸ்டு ப்ரொஃபஷன்ஸ் நிறைய இருக்குது இல்லையா, அது போல் ஐடி இண்டஸ்ட்ரீஸ் கும்பராசியில் வரும்போது இந்த மாதிரி ஐடி ஃபீல்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் வந்து வெளிநாடுகள், வெளி ஊர்கள், வெளி வேலைகள் எல்லாம் சட்டு புட்டுன்னு மாற்றி விட்டுருவார். ப்ரொமோஷன்ஸ் ரொம்ப நாளாக எனக்கு வரல சுவாமி, நான் ரெண்டு ரெண்டு வருஷமாக நான் வந்து பணம் கூட செலவு பண்ணி உட்காந்துருக்கிறேன், எனக்கு ப்ரொமோஷனும் கிடைக்கல, டிரான்ஸ்ஃபரும் கிடைக்கலன்னு சொல்கிறாங்க பாருங்க, அவங்க எல்லாத்தையும் தூக்கி போட்டுருவார். ஆக மீனராசி பொறுத்தவரை விரய சனி ரெண்டரை ஆண்டுகள் வந்து பலமாக உட்கார்ந்திருக்கிறது. மிகப்பெரிய நன்மைகள் நமக்கு கொடுக்க போகிறது. விரய சனின்னா நீங்க பயப்பட வேண்டாம். இந்த மூணு ரவுண்டில், அதாவது விரய சனி, ஜென்ம சனி, பாத சனி, இந்த மூணு ரவுண்டில் ரொம்ப தொந்தரவு கொடுக்கக்கூடிய சனி என்னன்னா ஜென்ம சனி மட்டும்தான். நீங்க அதை நினைவு வைத்துக் கொள்ளுங்க. அப்படின்னு சொல்லி மீதி ஐந்து வருஷம் இஷ்டத்துக்கெல்லாம் இருக்க முடியாது, தொந்தரவு பண்ணும். ஏழரை சனி வந்திருக்குன்னா எச்சரிக்கை உணர்வு தான். அது உங்களுக்கு எப்படி வருதுன்றதை பொறுத்து நீங்க அதை கையாளலாம். அதாவது இப்போ வந்து விரயத்துக்கு வந்திருக்குது, ஒரு வீடு கட்டுங்க, ஒரு இடம் வாங்குங்க, இல்லை ஒரு பழைய மனை எப்போ பத்து வருஷம் முன்னாடி வாங்கி வச்சிருக்கீங்க, இப்போ நல்ல ரேட்டு வருது, வித்துடுங்க, வித்துட்டு இன்னொரு புது வீடு வாங்குங்க. அந்த மாதிரி ஏதோ ஒன்று நீங்கள் பண்ணணும். வாகனம், பழைய வாகனம் அது கொடுத்துருங்க, புது வாகனம் வாங்குங்க. Something, some transaction has to be make. நீங்கள் பண்ணணும். பண்ணால் என்ன ஆகுதும் ப்ராப்ளம் வராது. இல்லைங்க நான் எதுவும் பண்ண மாட்டேன், எனக்கு எந்த விருப்பமும் இல்லை அப்படின்னா உங்களுக்கு என்ன பண்ணுவேன்னா அந்த செலவு பண்ணுறதுக்கு உண்டாக்குன வழி அது தேடும். அதுதான் விரய சனி. சனி பகவான் ஆயுளுக்காரகன், ஜீவனக்காரகன். ஜீவனத்துக்கவே ஆஃப் வச்சிருவார், இல்லை ஆயுளுக்கு பங்கம் கொடுப்பார். ஆயுளுக்கு பங்கம் கொடுப்பாருன்னா திடீர்னு சம்மந்தம் இல்லாத ஏதோ ஒரு குடல் பிரச்சனை, ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும்னுவா, அதில் ஒரு செலவு பண்ண வச்சிருவார். இந்த மாதிரி தேவையில்லாத மருத்துவ செலவுகள் கொண்டு வந்துவார். பன்னெண்டாம் வீடு அயன சயன சுகமன்னு சொல்லுவோம். அந்த இடத்துல சனி பகவான் வந்திருக்கிறார். அப்ப சுகப்பட விட மாட்டாரு. அயனம்னா உட்காருது, சயனம்னா தூங்குறது. இந்த ரெண்டு சுகங்களுக்கு எடுக்கிறாருன்னா அதனோட பொருள் என்ன? அப்ப நம்ம நிம்மதியா இருக்க விட மாட்டாரு. ஸோ அவர் முந்திக்கிறதுக்கு முன்னாடி நீங்களே முந்திக்கிங்க, நீங்களே செலவு பண்ணுங்க, நீங்களே வண்டி விரயங்களை இல்லைங்க எனக்கு கடனே எனக்கு யாரும் கொடுக்கறது இல்லை. இந்த விரயசனி காலத்துல உங்களுக்கு தேடி வரும், எதுவும் பணமும் அதிகமாக வரும். ஏன்னா செலவு பண்றதுக்கு உங்களுக்கு ஜேபில் காசு இருந்தால் தான் நீங்கள் செலவு பண்ண முடியும். அதுவும் கொடுப்பாரு. கொடுத்துட்டு செலவு பண்ணுவாரா, இவன் பா என்ன பண்ணுவாருன்னு பார்ப்பார் அவர். நீங்கள் செலவு பண்ண வேண்டும், இப்படி கட்டாயமான நிபந்தனைகள் இருக்குது. எதுவும் வந்து ஜோதிடத்துல வந்து ஒரு காரண காரியம் என்று நடக்க, cause and without cause and effect nothing will be happen. இப்போ மழை வருதுன்னா சுக்கிரன் வந்து சித்திரையில் உட்காந்துருக்கிறார் நாலாம் பாதத்துல, அப்போதான் உங்களுக்கு வந்து சென்னையில மழை கொட்டி இருக்கு. சுக்கிரன் இப்போ இன்னைக்கு அனுஷத்துல இருக்கிறாரு, அனுஷத்துல இருக்கும் விசாகத்துல இருக்கிறாரு, மழை கொட்டி இருக்குது. நாளைக்கு அனுஷம் டிசம்பர் ஜனவரி ரெண்டாம் தேதி வரை பயங்கரமான மழை. அதாவது நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோல நவம்பர் மாதத்துல எப்படி மழை, டிசம்பர் மாதத்துல எதிர் வெதர் ரிப்போர்ட்டு வந்து வந்து ஜ ஆஸ்ட்ராலஜிக்கல் பேஸ்டு வந்து நம்ம எப்படி இருக்குதுன்றது ஒரு வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கிறோம். அதாவது சோபகிருத ஆண்டு பிறக்கும் போதே நம்ம வந்து அக்டோபரில் மழை எப்படி இருக்கும், எத்த எந்த மழை வரும், நீங்கள் அதுதான் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு சென்டிமீட்டர் மழை வர வேண்டியது ஒரு வருஷத்துக்கு தேவையான மழை இன்னைக்கு நாலு மாவட்டங்களில் சில ஏரியாவில் நூறு ம நூறு சென்டிமீட்டர் கொடுத்துருக்குதுன்னா கோபியஸ் ரெயின்ஃபால் அப்படின்னு சொல்லுவான். அது எப்படின்னா பர்டிகுலர்லி ஜலராசிகளில் ஜலக்கிரகங்கள் புதனும் சுக்கிரன் இது போன்ற கிரகங்களை புதனும் சுக்கிரன் க்ளோஸ் டிகிரிஸில் வரும்போது சென்னை இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறு மூழ்கி போயிடுச்சு. இப்போ அதே காம்பினேஷன்ல அப்போ நீங்க சுக்கிரன் வந்து சித்திரை நாலாம் பாதத்துல தான் இருந்தார். இப்போ சித்திரை நாலாம் பாதத்துல இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறுலையும் சித்திரை நாலாம் பாதத்துல தான் சுக்கிரன் இருந்திருக்காரு. இப்போ சுக்கிரன் நாலாம் பாதத்துல தான் இருந்திருக்காரு. அதுவும் க்ளோஸ் டிகிரி, சேம் டிகிரிஸ். அதெல்லாம் உங்களுக்கு நான் எவிடன்ஸாக உங்களுக்கு வந்து சார்ட்ல காட்டுறேன் நான். ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சயின்டிஃபிக்காக வந்து ப்ரூவ் ஆகும். அதாவது ஹிஸ்டரி ஹிஸ்டரி ரிப்பீட்டட் மாதிரி நம்ம பார்க்க மாட்டோம். ரெண்டாயிரத்தி பதினாறு மறந்து போயிடுவோம், இருபத்தி மூணே மறந்து போய் பாதி மறந்து போயிட்டோம். அந்த மாதிரி இருக்கிறதுனால நமக்கு தெரியறது இல்லை. பட் எல்லாம் அதனுடைய கணக்கில் தான் திருப்பி திருப்பி வரும். அதனால தான் பொதுவாக நான் என்ன சொல்லுவேன்னா, எப்பாவது இந்த மகத்துல ஆரம்பிச்சது சுக்கிர பகவான் வந்து மகத்துக்கு சஞ்சாரம், சிம்மராசி சஞ்சாரம் ஆரம்பிச்சதுலேருந்து சிம்மராசி, கன்னி, துலாம், விருச்சிகம் வரை மழை கண்டிப்பா வந்துட்டே இருக்கும். அது பர்டிகுலர்லி புதனும் சுக்கிரன் வந்து சேர்ந்து வந்துச்சு. புதனும் சுக்கிரன் தப்பிச்சுக்கிட்டாங்கன்னா குருவும் சுக்கிரன் பார்ப்பான். அப்படி பார்த்தாச்சு. சுக்கிரன் வந்து ஜலராசி நட்சத்திரத்துல ஜலராசியில் உட்கார்ந்துருக்குது. விருச்சிகம் ஜலராசி. சுக்கிரன் வந்து சொந்த வீடு ஆட்சி. ஸோ சுக்கிரன் வந்து மழை கிரகம். அவ எங்க உட்காந்தா அந்த பிரச்சனை. இப்போ செவ்வாய் வீட்டில் உட்காந்துருக்குதுன்னா லேண்டு, அதாவது பூமி சரிவு கூட ஏற்படும், அடிச்சுட்டு போறது, உயிர் சேதம் இல்லை. ஆல்ரெடி சனி விரயத்தில் இருக்காரு. உயிர் சேதம் கொடுக்கறதுக்கு அவர் ரெடியான தயாரான நிலையில் இருக்கிறதுனால ஜாகிரதை இருக்க வேண்டும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு பஞ்சாங்கத்துல குறிப்பிட்டது. அதே போல சோபகிருத்தை பஞ்சாங்கத்தை வெண்பாலையும் சொல்லி இருக்குது. ஏன்னா பயங்கரமான மழை வந்து பொழிவுன்னு சொல்லி சொல்லியிருக்குது. இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் வந்து ஏற்கனவே சொல்லப்பட்டது நடந்துட்டு இருக்குது. அது நம்ம பார்க்காம நம்ம மறந்து போய் அந்த டைமுக்கு அதனால யாரும் சொல்லலை அப்படின்ற ஒரு அப்படி கிடையாது. எல்லாத்தையும் கிளியராக வந்து கொடுத்துருக்குது. சோபகிருதி வருஷம் நமக்கு வந்து அது வரும்போதே நமக்கு அது வந்து சொல்லியாச்சு, இந்த மாதிரி தான் இருக்கும்னு அந்த வெம்பால குறிப்பாக நமக்கு சொல்லியிருக்காங்க. ஆக இப்போ மேஷ மீனராசி அன்பர்களுக்கு இத்தகையான சனி பகவானும் நிலைப்பாடு வந்து இத்தகையான ஒரு அதிருஷ்டமான நிலையில் இருக்கிறது. அடுத்து நம்ம மீனராசி அன்பர்களுக்கு குரு பகவான் எங்க இருக்கார் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு மே மாதம் வரை அவர் வந்து மேஷத்தில் இருக்கிறார். அடுத்து அதாவது மேஷத்துல உங்க ராசிக்கு வந்து ரெண்டாம் வீட்டுல தனஸ்தானத்துல வலிமையான நிலையில இருக்கார் மீனராசி அன்பர்களுக்கு. அடுத்து வந்து மூணாம் இடத்துக்கு குரு பகவான் வருகிறார். அதாவது ரிஷபத்துக்கு. ரிஷபத்துக்கு குரு வரும்போது என்ன ஒரு நன்மை அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, டைரக்டா உங்க ராசிக்கு வந்து ஏழாம் வீட்டையும் பார்க்கிறார். ஏழாம் வீட்டையும் பார்க்கிறார். ஏழாம் வீட்டை பார்க்கறதுனால மிகப்பெரிய ஒரு நன்மை நமக்கு நடக்க போகிறது. அதுக்கப்புறம் என்ன ஒரு அதிர்ஷ்டம் என்றால் எட்டாம், அதாவது பாக்கியஸ்தானத்தை உங்களை பார்க்கிறார். ஏழு ஒன்பது பதினொன்று இந்த மூணு இடங்கள் சிறப்பிடங்கள் குரு பகவான் தன்னுடைய பொன்னான பார்வை மூலமா புனிதப்படுத்துகிறார். ஸோ ஏழாம் வீட்டுன்னு பார்க்கும்போது நீண்ட வருஷங்களா நமக்கு மீனராசம்ல கல்யாணம் நடக்கலை, பல பிரச்சனைகள் இருக்கிறது, உடனே கலத்திரம் கூடி வருகிறது, அருமையான சம்பந்தங்களை தேடி வருகிறது. அது மட்டும் இல்லாம பாக்கியத்துல தந்தைக்கு நீண்ட வருஷங்களா சொத்து வரல, சொத்து கொடுக்கல, சொத்து தேடி வருகிறது. அது தொழிலில் லாபம் இல்லை, வருமானம் இல்லை, பூமி விற்க முடியல, வாங்க முடியல, ரியல் எஸ்டேட் தொழில் முடங்கியிருக்கு.
குரு பகவான் சார்ந்த தொழில், ஃபைனான்ஸு, இது போன்ற ரியல் எஸ்டேட்ஸு, ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட்ஸ், இது போன்ற நிறைய தொழில்கள் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். எந்த தொழிலில் வந்து எங்களுக்கு வந்து எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு முன்னேற்றம் இல்லைன்னும் போது விசேஷமான நன்மை நமக்கு வந்து கொடுக்குறாரு. ஸோ ஆக பதினொன்றாம் இடத்துக்கு குரு பகவானுடைய பார்வை கிடைக்கிறது. அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஆறுலேருந்து இருபத்தி ஐந்துலேருந்து இருபத்தி ஆறு வரை இருக்கின்ற காலகட்டம் விசேஷமானதாக நமக்கு அமைந்துகிறது. ஆக இன்னும் அடுத்து மிதுனத்தை குரு பகவான் செல்லும் போது இன்னும் யோகம். அடுத்து நாலாம் வீட்டுக்கு குரு பகவான் செல்கிறார், பத்தாம் வீட்டு தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். ஸோ ஒரு மிகப்பெரிய நன்மை உண்டு. ஸோ எட்டு பத்து பன்னிரெண்டாம் இடங்களை பார்க்கிறார். ஸோ மறைந்த யோகங்களை தேடி வருகிற தொழில் ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி கொடுக்கிறது. அது மட்டும் இல்லாமல் விரயங்களை கட்டுப்பாட்டுக்குள்ள கட்டுப்பாட்டுக்குள்ள வந்திருக்கிறது. ஆக குரு பகவானோட சஞ்சாரம் பொதுவாக வந்து நமக்கு ஆஹ் தனஸ்தானத்தை ஒட்டி மீனராசி நம்மளுக்கு அடுத்து தனஸ்தானத்திலிருந்து அடுத்து முயற்சி ஸ்தானத்துக்கு செல்கிறது, அடுத்து வந்து சுகஸ்தானத்துக்கு செல்கிறது. குரு பகவான் விசேஷமான நன்மைகளை செய்கிறார். அடுத்து என்ன ஒரு விசேஷமானதுன்னா ஆண்டு பயிற்சிகளை ராகு கேது பயிற்சி. ராகு கேது என்ன நமக்கு நன்மை தரப்போகிறது அப்படின்னு பார்த்தா ஜென்மத்துல ராகு, அதாவது மீனராசி பொறுத்தும் வரை ஒரு பதினெட்டு ஆண்டுகளை கழிச்சு மீனராசிக்கு வந்து குரு பகவான் வந்திருக்கிறாரு. இவர் என்ன நன்மை செய்ய போகிறார்? பயப்பட வேண்டியதில்லை. மீனத்துல குரு இரு ராகு இருக்கும்போது குரு பகவான் போலே செயல்படுவார். ஏன்னா சுபகிரக கஷேத்திரம், சுபக்ஷேத்திரத்தினுடைய வீட்டுல வந்து ராகு வந்திருக்கிறார். ஸோ குரு பகவான் போலே செயல்படுவார். கேத்துவ பகவான் போலே நமக்கு வந்து புத பகவான் போலே கேது செயல்படுவார். இதுதான் நமக்கு உறுதியான நன்மை. ஆக மிகப்பெரிய நன்மைகள் வந்து நமக்கு இந்த காலகட்டத்தில், அதாவது புதன் தசை நடந்தாலோ ராகு குரு தசை நடந்தாலோ மிகப்பெரிய யோகங்கள் வந்து அள்ளி கொடுக்கறதுக்கு உண்டாகின நிலையில வந்து ராகு கேதுகள் அமர்ந்திருக்குது. இது நாகதோஷம் தானே சுவாமி, அதனால தான் நாகதோஷம் பயங்கரமான தொல்லை தானே பண்ணும். எந்த காரியத்துக்கு போனாலும் முட்டுக்கட்டு பண்ணும், எதுவும் செய்ய விடாது, குடும்பத்துக்குள்ள கலகம் உண்டு பண்ணும், சண்டை பண்ணும், பல பிரச்சனைகளை வர வச்சிடும். இதெல்லாம் இப்படி தாண்டி நம்ம செயல்படுறது அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டா கூட அப்படி ஒரு பாதிப்பு உங்களுக்கு கொடுக்காது. காரணம் என்றால் ரெண்டு வீடுகளும் சுபக்ஷேத்திரமாக வருகிறது. அதுவும் பர்டிகுலர்லி ராகு வந்து உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து அவர் வந்து ரேவதியில் உட்கார்ந்துருக்கிறாரு. அதுக்கப்புறம் தொடர்ந்து அவர் வந்து ரேவதி தொடர்ந்து மூணு நட்சத்திரங்கள் அவர் மாறுறதுனால மூணு நட்சத்திரங்கள் நமக்கு நன்மை பயக்கிறதாகவே இருக்கும். ஆக நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்றது ஒரு கருத்து. ஆனா எச்சரிக்கை உணர்வு தேவை. எங்கே? குடும்பத்துல. ஏன்னா ஏழு ஒன்று ஏழுக்குள்ள ராகுக்கியத்தினுடைய இன்ஃப்ளூயன்ஸ் வர்றதுனால குடும்பத்துக்குள்ள கலகங்கள், மூணாவது நபர் நம்பி எந்த வேலைகளும் செய்ய வேண்டாம், கூட்டு தொழில் பிரச்சனைகள் வரும், ரொம்ப ஜாகிரதையாக நீங்க இருக்க வேண்டியது என்பது கண்ணோட்டமாக இருக்கிறது. ஆக நட்சத்திர வகையில நம்ம பார்த்தோம் என்றால் மீனராசி அன்பர்களுக்கு அதாவது பூராட்டாதி மூணு நாலு, உத்திராட்டாதி, ரேவதி, இந்த மூணு நட்சத்திரங்கள் உள்ளவங்களுக்கு எப்படி ஒரு அதிருஷ்ட யோகங்கள் எப்படி கொடுக்கும் அப்படின்னா, பூராட்டாதியில் பிறந்தவங்களுக்கு குரு பகவானுடைய சாரத்துல அவங்க இருக்கிறதுனால, பெரும்பாலும் குரு பகவான் தன்னுடைய சொந்த சாரத்துல இருக்கிறதுனால தான் மிகப்பெரிய நன்மைகள், தொழில் வளம், வராத காசுகளை வர வைப்பார். பணம் சம்பந்தமா குழந்தைகள் இல்லாதவங்களை குழந்தை பாக்கியத்தை தந்து மிகப்பெரிய தொழிலில் உயிர்வினை கடந்து கம்ப்யூட்டர் சம்பந்தமான தொழில் வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகத்தை அவர் உருவாக்குகிறார்ன்றது உறுதியான உண்மை. அடுத்து உத்திராட்டா சனி பகவானோட நட்சத்திரத்துல அந்த நமக்கு வந்து சனி பகவான் வர்றதுனால உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மைகளை காத்திருக்கிறதுன்னு நம்ம சொல்லணும். ஆக அது ஒரு அதிருஷ்டமான அமைப்பு காத்திருக்கிறது அந்த ஒரு வகையில. அடுத்து நமக்கு வந்து ரேவத்தில பிறந்தவர்களுக்கு புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால புதன் வந்து உங்க ராசிக்கு வந்து நாலு ஏழு கூடியவனாக வர்றதுனால கல்வி வகையிலையும் கலத்திரம் வகையிலையும் மிகப்பெரிய மாற்றங்கள் உண்டாகி வெளிநாட்டுக்கு செல்வது அல்லது செல்வ வளத்தை வந்து கணவருக்கோ அல்லது மனைவிக்கோ அரசாங்க உத்தியோகத்துக்கு உண்டாகின வாய்ப்புகள் உருவாக்குறது என்பது மிக விசேஷமாக காணப்படுகிறது. ஆக இந்த மூணு பயிற்சிகளை எதிர்வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தி ஆறு சனி பகவானுடைய விரேஷன காலத்துல பயங்கரமான யோகங்களை தரக்கூடியதாக விபரீத ராஜயோகம் கொடுக்கக்கூடிய அமைப்புல சனி பகவான் இருக்கிறார். எச்சரிக்கை உணர்வோட நீங்க ஒரு தடவைக்கு பத் பல தடவை யோசனை பண்ணி காரியங்களை தொழில்கள் ஈடுபட்டால் மிகப்பெரிய யோகம் உண்டு. அடுத்து வந்து உங்களுக்கு ஆஹ் நம்ம வந்து குரு பகவான உத்திர, அதாவது மூணு நட்சத்திரத்தா இருக்கு மகத்தான குரு பகவானான்னு எடுத்துக்கொண்டால் அவர் தொடர்ந்து உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய நிலையில் இருக்கிற ராசிநாதன் என்ற வகையில தனஸ்தானத்துல செல்வங்களை எடுக்கனவு கொடுத்துக்கிட்டே இருக்காரு, மேற்கொண்டு கொடுப்பாரு. விரைய செய்யறதுனால தான் சுபவிரயங்களை பண்ண வைக்கிறார். ஸோ வீடுகளை கட்டுறது, இடங்களை வாங்குறது போன்ற இதில் சுபவிரயங்கள் நீங்கள் பண்ணிக்கலாம். அடுத்து ராகு கேத்துக்களை ஜென்ம ராகு கே ஜென்ம ராகு சப்தம கேது இந்த நிலையில வர்றதுனால தான் நீங்கள் வந்து கொஞ்சம் ஜாகிரதையாக செயல்பட வேண்டும். குடும்பத்தில் வந்து கல கலகங்கள் உண்டாகும். கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவு வர்றதுக்கு விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப நல்லதாகும். இனி பரிகாரங்களை நீங்கள் எடுத்துக்கொண்டால் நீங்கள் வந்து விரேஷனு காலத்துல ஹனுமான் பிள்ளையார்னு வழிபடுவது என்பது மிக சிறந்ததாக காணப்படுகிறது. அது போலவே கேது ஏழுல இருக்கிறதுனால தான் ஆன்மீக நாட்டங்கள், ஆன்மீக பயணங்கள், கோவில் வழிபாடுகள், மகான்கள் அனுகிரகம், சித்தர்கள் ஆசீர்வாதம், இது போன்ற நிலைகள் நீங்கள் எளிதாக பெறதுக்கு அவர்களுடைய ஜீவசமாதிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். இது போன்ற அதிருஷ்டமான அமைப்புகளோட மீனராசி சற்று கவனத்தோடையும் ஒரு எச்சரிக்கை உணர்வோடையும் யோகமான ஒரு காலமாக இந்த மூணு வருஷங்கள் எதிர் எதிர்வரும் மூணு வருஷங்கள் அமைய போகின்றது. சர்வே ஜனா சுகினோ பவந்து, சுகி பவ.